சங்கரன் கோவில் எல்லை, சங்கரன் கோயில். ஆனா நான் போனேன், என் குதிரை பனைமரத்தெல்லாம் பார்த்துச்சு, அதான் கேட்டேன். அக்கா வாங்க. இது யாரு?
அக்கா எனக்கு எனக்கு அக்கா.
அக்காளா? ஓஹோ, அதான் அக்கா வாங்கன்னு கேட்டேன். சரிண்ணா,
சரி.
இன்னொரு தடவை காலைல வந்துட்டு வாங்க. போகாதே போகாதே எங்கனவா. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
ஊர்ல இருக்காரு.
உன் சொல்ல கேட்பாரா? போகாதன்னா போகாம இருப்பாரா?
இருக்க மாட்டார், போயிடுவார்.
போயிருவாரு. அதான் நான் பாட்டு பாடினேன். போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அத்தான், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். என்ன படம்? வீரபாண்டிய கட்டபொம்மன். சரிண்ணா? இப்போ உன் உள்மனத்தை போய் பார்த்தேன். அவரால் நிம்மதி இழந்து, மனவேதனை இழந்து, பொன்பொருளெல்லாம் இழந்து, குடும்ப மரியாதை இழந்து, உறவிழந்து, உணர்விழந்து எல்லாமே போச்சு. அந்த காலத்துல சொல்லுவான், தாயோடு அன்பு போகும், அறுசுவை உணவும் போகும், தந்தையோடு அறிவு போகும், உடன் பிறந்த சகோதரரோடு உறவு போகும், கெட்டின பொண்டாட்டியோட எல்லாம் போகும் அப்படின்னு சொன்னான். ஏன் பொண்டாட்டியோடு தஞ்சம்னு இருக்கிறவனுக்கு அது பலிக்கும், பொண்டாட்டி தான் தஞ்சம்னு இருக்கிறவனுக்கு அது பலிக்கும். அதே மாதிரிதான் தாயோடு அன்பு போகும் மனைவிக்கும், தகப்பனோடு அறிவு போகும், ஆனா கெட்டின கணவனோடு எல்லா நிம்மதியும் போயிடும். உண்மையா இல்லையா?
கண்டிப்பா
இப்ப நீ எல்லா நிம்மதியும் இழந்து அவன் இருந்தா என்ன இல்லாட்ட என்ன, நான் இருக்கணும் ஐயா, என் கடன் தீரணும் ஐயா, கற்பா கை கொடுப்பான்னு வந்திருக்க.
அப்படிதான் வந்து.
கால் வந்துவான். நம் சொன்னார், யார் கேட்கிறார்கள்? அதனால உன் கடனை தீர்க்கிறதுக்கு நான் பணம் தாரேன், வருமானத்தையும் தாரேன். யாரும் கேட்கறான்னு இடத்துக்கு மட்டும் எந்த ஒரு இடபாடும் பண்ணிடாத, அது உன்னை ஏமாத்தி தெருவில் விட்டுரும்.
சரி.
புரியுதா? வில்லங்கம் இல்லாம வாழ வச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
பையன் பையன் சொன்னதை கேட்க மாட்டேன்.
அப்பன் கேட்டா தானே பேயுள்ள கேட்கும், அவனை கேட்க வைக்கிறேன்.
ஒத்துக்கிறேன். சரிங்க.
இந்தா உன் சொல்லுப்படி கேட்பான், உன் சொல்லுப்படியே வாழ்வான்.
சரி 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 சரி.
நிம்மதியா வாழ வைக்க சந்தோஷமா இரு மகளே, ஆனந்தமா இரு. அக்கா தங்கச்சியை பாத்துக்கா, போயிட்டு வா. அவன் மனசு எப்ப பார்த்தாலும் எங்க அக்கா, என் தங்கச்சி, என் பேத்தி, என் ராசாத்தி இப்படியே போய்கிட்டு இருக்கு.
அதே தான். ஆமாம், அதை மாற்றி விடுங்க.
அந்த மனசு மாறுமா? மாறாது. தாயி நீ மாற வேண்டாம், ஏன்கிட்ட சண்டை போடாம இரு, அது போதும்.
போதும். ஆமாம்.
அதுக்கு அவர் உழைச்சி வரக்கூடிய துட்டை என்கிட்ட ஒழுங்கா தர மாட்டேக்காரு, கணக்கு காட்ட மாட்டேக்காருல்ல. காலில் வந்துட்டு வரலாம்.
சாமி கை கால்லாம் வலிக்கு, நான் அப்படி உழைச்சிட்டு வந்து அவன் குடும்பத்துக்கு போடணுமோ, எனக்கு என்ன அவசியம் இருக்குன்னு நான் கேட்டேன்.
ஆமா, தேவையில்லை.
அப்படி நம்ம கேட்போம்ல.
ஆ, முறை இருக்கு.
இதுக்கு முன்னாலேயாவது குவார்டர் அடிச்சோம், இப்ப என்ன அடிக்கும்? ஒண்ணுமே அடிக்கல. அப்படிங்கிற அவ உள்ளத்தை திருப்பணும், இந்த குடும்பத்தை ஒற்றுமையாக்கணும்.
சரி, மூணு
ஒரு பையன் கல்யாணத்தை நாடி நிக்கான், அதை முதல்ல முடிச்சு வச்சாச்சுன்னா என் கடமை தீர்ந்தாச்சு.
அதுதான் மெயின். முடிஞ்சுதா? அதான் சாமி.
கால் வந்து வரலாம்.
நல்ல தசையை கொடுங்க. மூணு மூணு தட்டில் வந்திருக்கு. நேரத்துக்கு கிளம்பி போயிட்டு நல்ல தசையாக இருக்கணும், நல்ல கனியாக இருக்கணும் கருப்பு.
இந்தா கிழக்கு திசையில பொண்ணு உயர்வடைஞ்சாச்சு, நல்லா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜெயிச்சாச்சு.
ஆ அப்படியா? சரி, பிரச்சனை இல்லாமல் இருக்கும் சாமி. வர ரைட்டு. சரி.
ஹரிகேசவ நல்லூர் பந்தம் பிடிச்சி வாரானப்பா சொல்ல மாட சாமி. வரானா? பக்கத்துல இருக்கானா? கால் வந்து உன் குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன், எல்லாருக்கும் மனதுக்கு பிடிக்காம ஒற்றுமை குறைவும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதனால ஒரு வீட்டு துவரால கொஞ்சம் மன வருத்தம் வேற. அது எங்க வில்லங்கமாகி பெரிய சண்டையாகி குடும்பமே பிரிஞ்சிருமோங்கிற ஒரு கவலை உன் மண்டையை அழுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வேற என்னப்பா வேணும் உனக்கு?
செய்கிற தொழில் எல்லாமே நட்டமாக இருக்குது. விவசாயம் எல்லாமே கஷ்டமாக இருக்குது.
நான் கொடுக்கிற கனியை கொண்டு போய் போடு, படுபயிர் அருமையா விளையும், புஞ்சை உனக்கு புன்னகை கொடுக்கும், வெற்றி அடைவாயப்பா.
கண்ணை முடிக்குமா?
கண்ணமுடி கண்ணமுடிக்கா?
கண்ணை மூடிக்குமா? ஆ மூடிக்குமா?
ஆ ஓகே, தொடுத்து விடுமா?
சரியாப்பா, சரியாப்பா.
ஆ ஏந்தி எல்லாரும் ஒண்ணு போல சாமி விட்டுவா. எந்தி கார்த்திகா, ஓய் ஆ அவளே எந்திப்பா, நீங்க சும்மா இருங்க, கும்பிட்டு வாங்க. ஆ வா வாங்க, எல்லாரும் வந்து உட்காரு. பக்கத்துல வா, தாத்தா பக்கத்துல வா.
இங்கே இங்கே முன்னுக்கிட்ட
இந்தா இன்னையிலிருந்து விழிப்போடு இருப்பாய். இந்தாப்பா மெல்ல மெல்ல நல்லா இருவா. கல்யாணம் காட்சியை நடத்தி பெருமையோடு வாழ்ந்துட்டாங்க.
இங்கே ஒன்று டிராக்டர் ஒன்று வச்சுருக்காங்க. டிராக்டர் ஒன்று இருக்குது.
நல்லா ஓடும், சந்தோஷமா. இன்னும் அடுத்த மாதம் வாங்க பௌர்ணமிக்கு. என்ன போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு
வந்து கொண்டுட்டு வா, வந்து கொண்டுட்டு வா.
சேலம் கள்ளக்குறிச்சி உட்காரலாம். என்னடா செய்யணும் உனக்கு?
கடன் பிரச்சனை படிக்க மாட்டேங்குது.
பதினொன்றாவது படிச்சது.
கண்ணை மூடு பார்க்கட்டும். உன் பேர் என்ன வருமா? அடுத்த ஸ்கூலுக்கு போக மாட்டியா? போவியா? என்னத்துக்கு இந்த பிரச்சனை? ஒருவரால் இவளுடைய உள்மனம் பாதிக்கப்பட்டு விட்டது. அதுல கொஞ்சம் மருந்து மாயங்கள்லாம் கலந்து குழப்பமாயிருக்கு. புரியுதா? அதனால இவ மனதை திருத்தி எந்த ஆபத்தும் இல்லாம அந்த பிள்ளைய வாழ வச்சு தந்தா போதுமில்ல, குடும்பத்தோட கால் வந்துவான். பருவம் என்றால் என்ன? எதையும் நிதானிக்க கூடியதும் அதுதான், எதையும் நிதானிக்க முடியாததும் அதுதான். உண்மையா இல்லையா? ரெண்டு கட்டா பருவம். எதையும் நிதானிக்க கூடியதும் இளமை பருவம், எதையும் நிதானிக்க முடியாததும் இளமை பருவம். இந்த ரெண்டுக்கு இடையில பெற்றோர்களுடைய முழு அரவணைப்புல அந்த பிள்ளைகள் வாழ்ந்துருச்சுன்னா இந்த உலகத்துல அதை ஜெயிச்சிடும். அதுல கொஞ்சம் நலிக்கிடுதுன்னா பெத்தவங்களுக்கும் குழப்பம், மற்றவங்களுக்கும் குழப்பம், அவங்களுக்கும் குழப்பம். அந்த குழப்பம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பக்கத்துல வா. அதனால இவ உள்மனதை திருப்பி ஒழுங்கான கல்வியை கொடுத்து மருத்துவத்துறையில் பணி செய்கின்ற படிப்பை இவள் பெறுவாள். பிகாம் பார்மசி படிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். சரிண்ணா? நீ மட்டும் கால் வந்துட்டு வா,
பன்னெண்டாவது நல்லா பன்னெண்டாவது நல்லா மார்க் பன்னெண்டாவது நல்லா மார்க்.
நல்ல மார்க் எடுப்பா. நான் சொல்லிட்டோம்ல, ஏன் கவலைப்படுறேன்? மாறிக்கா, இந்தா உன் மனசு மாறிடும். இன்னிலிருந்து செம்மையா இருப்ப, படிச்சு முன்னேறுவேன்.
எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்க? உள்ளூர்லயே படிக்க வைக்கலாமா வெளியே?
உள்ளூர்ல படிக்க வை, பக்கத்துல வா. யாராலும் குழப்பம் வராது, தைரியமா இருப்பா, நல்லா இருக்கும். கருப்பசாமி, அதே சேலம் கள்ளக்குறிச்சி தொழிலால் கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்தவன் யார்? கால் வந்து வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரி சார்.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால செய்த தொழில்ல பண நஷ்டமும் நட்பால மனவேதனைகளும் கூடி இன்னைக்கு நீ கடன்பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா.
இப்போ உன் கடனையும் தீர்க்கணும், அடுத்த தொழில் நடத்தக்கூடிய வழிகளையும் பண்ணித்தரணும். வேற குடும்பத்தை பத்தி என்னப்பா செய்யணும்?
ஒய்ஃபு சம்பளம் ரெண்டு மாதம் வரல சார். வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகணும்.
அந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணி தரதுக்கு மேல இருந்து உத்தரவாயிடுது. செப்டம்பர் வரை பொறுமை இருந்தா வெற்றியாகி தரேன். நல்லா இருடா மகனே, வெற்றி அடைஞ்சாச்சு. முத மாத சம்பளத்தை தான தர்மத்துக்கு போடுறான்.
கண்டிப்பாக இங்கேயே கொண்டு வந்தாங்க.
நல்லா இருடா. கருப்பசாமி மடத்து குளம் சரியான மழை, தவறான மழை இல்லை. உண்மையா இல்லையாடா? நல்ல தவறான மழை. மடத்து குளம் காலைல வந்துட்டு வரலாம். வரலாம்னே. உங்க எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். பிரதானமாக ஒரு அம்மன் இடம் இருக்கு. என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
இதில் கொண்டாந்து எல்லாமே எனக்கு ஜெயமாக்கி தரணும்.
சர்வமும் இருக்கு உள்ள. இது இருக்கு,
அதுவும் உங்களுக்கு
சரி இருக்கு. காலில் விட்டு வரலாம். பூர்வீக சொத்து பங்கு ஆறு மாதத்துல தீர்ப்பாகும், தெளிவாக்கி தாரேன். சொந்தமா தொழில் நடத்தி கௌரவமா வாழ வச்சு தாரேன். உடல் ஆரோக்கியத்துல ஆபத்து இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். இந்த மூணையும் நிறைவேற்றி தாரேன். இதுக்கிடையில ஒரு கற்பனையில ஒரு லாட்டரி சீட்டை பத்திய சிந்தனை வரும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சட்டப்படி நிறுத்தி வச்சிருக்கு. நான் அதுக்கு உத்தரவு சொல்ல முடியாது. ஆனா உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் செல்வத்தை கொடுக்கும். நல்லா இருக்கும்.
சின்ன கேள்வி. ஒரு அனாதை பையனுக்கு வளர்க்கணும். ஏழு வயசு ஆச்சு, ஒம்பது வயசு ஆச்சு, சரியான வளர்ச்சி இல்லை. அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அவனை சீர்திருத்தத்துக்கு வேண்டிய வழியை கொடுக்குறேன். கவர்மெண்டால உதவியை வாங்கி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஈரோடு. தாய், தகப்பன், மகன். கால் வந்துட்டு வரலாம். உங்க வீட்டு பக்கம் கருப்பராய சாமி இருக்காரா? இருக்காருலா? அப்போ உங்களுக்கு குறி இருக்கு. கவலைப்படாதீங்க, வந்துட்டுதான். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க செல்லுங்களே. வந்து உட்காரலாம். பக்கத்துல வாங்கப்பா. உங்களுடைய முன்னோர்கள்ல யாருக்குமே மனம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வந்ததே கிடையாது.
இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஜீன்லையும் டிஎன்ஏலையும் அப்படி ஒரு திசுக்கள் இல்லையே, இது எப்படி இந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டது என்பதை பற்றிய ஒரு கவலையும் ஒரு வேதனையும் உங்கள் இரண்டு பேர் உள்ளத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றன. இது கிரகங்களால் ஆயிருக்குமா, அல்ல வீணாக புதுமையாக இந்த மனதுக்குள்ள எதுவும் குழப்பம் தோன்றியிருக்குமா என்ற ஒரு சிந்தனை. அந்த அளவுக்கு இந்த மன அதிர்வுகள் நமக்கு பாதிக்கப்படவில்லை. அவசியமில்லாத ஒரு பய உணர்வும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் இவன் உள்ளத்தில் இருக்கிறது. நம்மால் படித்து லட்சியத்தை அடைய முடியாது, அதுக்குரிய சூழ்நிலை நமக்கு இல்லை, அந்த தகுதி நமக்கு இல்லை என்ற ஒரு எண்ணமும் தாழ்வு மனப்பான்மையும் உன் உள்ளத்துல இருக்கு. அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கேன், தைரியமா நீ படிக்கலாம், பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவா நீ ஆயிருவ. கால் வந்துட்டு வா. வா மகனே, இந்தா என்னையவே நினைச்சுக்கா. குடி. ஓம் உச்சிஷ்டாய. ஹாய், தேய்ச்சி குளிச்சுக்கா. இனிமேல் இவனுக்கு மனம் அதிர்ச்சி ஆகாது, பய உணர்வு இருக்காது. தெள்ள தெளிவாக கற்று வெற்றி அடைவான், லட்சியத்தை பெறுவான். வேற என்னடா வேணும்?
வேறு ஒன்றும் சொத்துல தீர்ப்படையும்.
அந்த தீர்ப்பை நான் வாங்கி தந்துட்டேன். ஜெயிச்சுக்கலாம். மூன்று மாதம் பொறுமையா இருங்க, ஜெயிச்சு தரேன். வாங்க செல்லங்களே.
கடன் பிரச்சனை தான் அதிகமாகி போச்சு.
கையில பணம் கொடுத்துருக்கேன், கடன் தீர்ந்தாச்சு, போயிட்டு வரலாம்.
தேய்ச்சி குடிக்கணுமா?
ஆமா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கலாம், ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். யாரு இந்த அக்கா? இந்த யாரு?
மேலே உட்காருங்க, மேலே தம்பி லக்க சொல்லி வெளியே
கூப்பிடுவாங்கம்மா.
கருப்பசாமி. என்ன தாலி கட்டினவன் மறந்துட்டானா, பிரிஞ்சிட்டானா, என் வாழ்க்கை ரெண்டு கட்டா நிலையில இருக்கையா அப்படின்னு ஒரு பொம்பளை கக்க வந்திருக்க. புருஷன் எங்க இருக்க? நீ எதுக்கு முன்ன வந்த? நான் என்ன பேசியிருக்கேன், என்ன வந்து படிச்சிருக்கேன்? நீ உன் வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா உனக்கு? வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அவருக்கு உனக்கு பிரிவு இருக்கா? பிரிஞ்சிருக்கீங்களா? அப்போ கால் விட்டுவா. நீங்க யாருமா? அவன் உன் பிள்ளை.
கும்பிடுங்க. இன்னும் தள்ளி உட்காருமா, முன்ன தள்ளி உட்காருங்க, சாமி பக்கத்துல. அப்படி பாருங்க.
உன் பேர் என்ன?
கார்த்திகா லட்சுமி.
பக்கத்துல வாங்க. மனம் குழம்பாம பக்கத்துல வந்துருங்க.
இன்னும் தள்ளி வாங்க.
ஒருநிலைப்பட்ட உணர்வுகளோடு உட்கார்ந்து பழகுங்க. முதல்ல போன் பேசுறாரா?
நான் பண்ணா பேசுவேன்.
அவருடைய மனது மற்றவர்களால் திசை திருப்பப்பட்டிருக்கிறது. உன் பக்கம் உள்ள அன்பில் ஒரு குறை விழுந்து விட்டன. அதனால இந்த வாழ்க்கையில சில தொடர்புகள் துண்டித்து விடுமோ என்ற பயமும் ஏக்கமும், வாழ்க்கை சேருமா சேராதாங்கிற மன கலக்கமும் உன் உள்ளத்தில் இருக்கிறது. கால் ஒன்று பக்கத்துல வா. உன்னை வேண்டாம் என்று அவன் முடிவெடுக்கவில்லை. அதனால அவன் மனத்தை திருப்பி உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன், சந்தோஷமா வாழ வைக்கிறேன். நல்லா இருந்துதான். வா மகளே, பக்கத்துல வா. இந்தா நல்லா இருங்க.
போட்டு பதினெட்டாம் தேதி ஆறாவது மாதம்.
அவன் முடிவெடுக்கலை, மாறும். புரியுதா? பொறுமையா இருக்கு. கருப்பசாமி, நானும் என் கணவரும் அப்பப்போ சந்திக்கிறோம். ஆனா எனக்கு சரியான வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு பொம்பளை கேட்க வந்திருக்கான். எண்ணிரண்டு பதினாறு வயது அவள் கண்ணிரண்டில் காணுதம்மா. நல்ல பாட்டு. இன்னொரு தரம் காணும்.
நல்ல காலில் விழலை, நல்ல காலில் தான் விழுந்திருக்கா, நல்ல காலில் விழலை. என்னடா தம்பி? உண்மை உண்மை. வரலாம் மகளே, வா. என்னக்கா நல்லா இருக்கீங்களா? அக்காவா நீங்க? தங்கச்சியா? யார் அது தங்கச்சியா? நீ தங்கச்சி? அது அக்காவா? பக்கத்துல தங்கச்சி கதையை கேட்கணுமா? கேட்கணுமா? இப்போ அந்த அன்பு பாசமான கணவர் உன் பக்கம் முழு மனதோடு இருக்காரா இல்லையாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? ஏம்னா அங்குமிங்கும் அலைப்பாய்வது போன்ற ஒரு உள்ளம். சும்மா பேசுறாரே தவிர உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக எந்த பண உதவிகளும் செய்யல. அதனால நான் நம்பி வீணாயிட்டனா அல்லது என் நிலைமை என்னங்கிறத நினைச்சு நீ ஏங்கிக்கிட்டு இருக்க. கால் வந்துட்டு என்னப்பா அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தை பார்த்தேன். உனக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, மலேசியா கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா வீட்டில் உள்ளவங்களுக்கே இந்த வரவு செலவுக்கு பணம் காணாது. இவளுக்கு என்னத்தை பிடிச்சி இறைக்க, ஏதோ ஆசையில கட்டினோம் அரைப்பாஞ்சிட்டோம், இன்னும் பிடிச்சி என்ன கட்டி கிடந்தால அவ பிழைப்பா அவ பார்த்துக்கிடுவா, அவ புள்ள இருக்கு பார்த்துக்கணும், அதனால என்னைய விட்டுட்டாலே போதும் அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா நீயோ குரங்கு புடியா பிடிச்சுக்கிட்டு இருக்க. புரியுதா? குரங்கு புடியா பிடிச்சுக்கிட்டு. குரங்கும் முதலையும் கொண்டது விடாது. குரங்கும் முதலையும் கொண்டதை விடாது, பிடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆலமரத்துல மாமரத்துல குரங்கு போய் இருக்கும், தலைகீழ ஒரு பாம்பு தொங்கும், கயிறு தான் நினைச்சு பிடிச்சிரும் குரங்கு. அது டக்குன்னு படம் எடுக்கும். ஆகா இது பாம்புலா சுரு சுருன்னு சொல்லுதே அப்ப நினைச்சு குரங்கு நினைக்கும், விட்டுட்டா நம்மளை கொத்திரும் அப்படி நினைச்சு அது பிடிச்சிக்கும். கடைசியில பாம்பு நினைக்கும், விட்டுட்டா தப்பிச்சுக்கலாமன்னு நினைக்கும். ஆனா பாம்பால தப்பிக்கவும் முடியாது, குரங்கால விடவும் முடியாது. பிடிச்ச பிடில பாம்பும் செத்துரும், ஏங்கி குரங்கும் செத்துரும்.
அதுதான் பாம்பும் குரங்கு, முதலையும் குரங்கும் கொண்டதை விடாது. மனம் என்கிற குரங்கு இருக்க பிடிச்ச பிடியிலிருந்து விடுதலை ஆகாது, அதையே பிடிச்சுக்கிட்டு இழுக்கும். வாழ்ந்தது போதும்னு வாயை அடைச்சாச்சுன்னா வாழ்க்கை ஒழுங்கா நடக்கும். அதனால இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, இனி நம்பி பிரயோஜனம் இல்லை. இனி கண்ணுக்கு விருந்து காட்சிதான் கிடைக்கும், பசி தீராது மகளே. புரிகிறதா? இனி கண்ணாடி பீரோலுக்குள்ள இருக்கிற பண்டம் தான் அது, சாப்பிட முடியுமா? முடியாது. அதனால அது பிரயோஜனம் இல்லாதது என்பது உண்மை. ஆனா கருப்புசாமி நினைச்சா சேர்த்து வைக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பிய. சேர்த்து வைக்கலாம், பருவம் அப்படி இல்லையே. கால் வந்துட்டுவான். அவன் வந்து குடும்பத்தை பார்க்கணும், இவன் மனத்தை பார்க்கணும். இவன் ஐயோ பாவம் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கான், துணை வேணும், வேதனையை தீர்க்கணும். விட்ட காடங்க விடாத காடங்கன்னு பட்ட இடமெல்லாம் போறான். பாம்பு போல பயக்கூடாது. கொஞ்சம் கண்ணை மூடு, அவனை கொஞ்சம் திருப்பலாமான்னு பார்க்க. காலில் விட்டுறலாம். வயசானாலும் பேண்ட்டு சூட்டெலாம் போட்டிருக்கான். என்ன ஒரு காலு வலி தாங்க முடியாமல் இழுத்துக்கிட்டு கிடக்கான். ஏன்னு என்ன உனக்கு கொஞ்சம் பணம் தருவான். ஒரு டாக்குமெண்ட் கையில் வச்சிருக்கான். சரணா, அதை விற்று உனக்கு லேசாக பணம் கொடுத்து காப்பாற்ற வைக்கிறேன், பிடிச்சிக்கா.
பிள்ளைங்க சாமி, பிள்ளைங்க மருமக பேத்தி, மருமக மருமக நான் வேண்டவே வேண்டாம்னு நினைக்கிறேன்.
பையன் சரியா இருக்கான், மருமகளை பற்றி உன் மனம் குழம்புது.
பேத்தியும் பேத்தியும் விட மாட்டேங்கிறா எனக்கு.
அவன் மனத்தை மாற்றி உன்னை ஏற்றுக்கிட வைக்க. நல்லா இரு, நல்லா இரு.